ARASIYAL TODAY.
இந்த கல்வி உதவித்தொகை நேற்று எம்ஜிஆர் பிறந்த நாள் முன்னிட்டு கொடுத்துருக்கீங்க.
புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் வாழ்ந்த காலத்தில் வரலாறு படைத்தவர். கொடுப்பதிலே கொடைவள்ளல் என்று பெயரை பெற்றவர். அவர் உருவாக்கிய கட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். அவரை பின்பற்றி வந்தவர்கள் நாங்கள். அவருடைய ரசிகராக இருந்து மன்றத்தில் இணைந்து பணியாற்றி அவர் ஆரம்பித்த இயக்கத்திலே நாங்கள் உழைத்து புரட்சித்தலைவர் அம்மாவால் பதவிக்கு கொண்டு வரப்பட்டு இன்றைக்கு புரட்சித் தமிழர் எடப்பாடி அவர்கள் பின்னால் அணிவகுத்திருக்கின்றோம். கொடுக்கின்ற கட்சி அண்ணா திமுகவுக்கு எடுத்துக்காட்டாக வாழ நினைக்கின்றோம்.
இந்த ஈரோடு தேர்தல் புறக்கணிச்சிருக்கீங்க, என்ன காரணம்? ஒருவேளை நேர்மையாக நடக்காது அப்படின்ற அடிப்படையில் பண்ணிருக்கீங்களா இல்லை என்ன?
நேர்மையாக நடக்காது என்பது ஒரே காரணம்தான், அதிகார துஷ்பிரயோகம். மக்களை வதைக்கின்ற விதமாக அங்கும் இங்கும் அலைக்கழித்து நேர்மையான தேர்தல் நடைபெறுமா என்ற சந்தேகம் போன இடைத்தேர்தலில் ஈரோடு இடைத்தேர்தலில் நடைபெற்ற நிகழ்வின் வாயிலாக தெரிந்து கொண்ட காரணத்தினால் விக்கிரவாண்டி தேர்தலையும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் புறக்கணித்தது. பெரும்பாலான எதிர்க்கட்சிகள் புறக்கணித்தன. இன்றைக்கும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் புறக்கணித்திருக்கின்றது. பொதுச் செயலாளர் எடப்பாடியார் புறக்கணிப்பை அறிவித்திருக்கின்றார். அதன் அடிப்படையிலே மற்ற கட்சிகளும் திமுகவின் மீது உள்ள நம்பகத்தன்மை இல்லாத காரணத்தினால் அவர்களும் புறக்கணித்திருக்கிறார்கள். இதிலிருந்து என்ன தெரிகிறது? இடைத்தேர்தல் என்பது திமுக ஆட்சியை பொறுத்த மட்டில் அது அத்துமீறிய செயலாக அதிகார வரம்புக்குட்பட்ட தேர்தலாக இருக்கும் என்ற காரணத்தினால் இடைத்தேர்தலை எங்கள் பொதுச் செயலாளர் புறக்கணித்திருக்கின்றார். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் புறக்கணித்திருக்கின்றது.
ஜல்லிக்கட்டுல கலெக்டர் அவமானப்படுத்தியதாக தகவல் வெளியாக இருந்திருக்கு.
கலெக்டர்
கலெக்டர் அவமானப்படுத்த
நேற்று இன்பநிதி, உதயநிதி பையன் இன்பநிதி உட்கார்றதுக்காக மாவட்ட ஆட்சியரை எந்திரிக்க சொன்னதாக ஒரு குற்றச்சாட்டு வந்திருக்கு சார்.
ஆட்சியர் எந்திரிக்க சொல்லி அவமதிக்கப்பட்டிருக்காங்க.
அமைச்சர் வந்து மூர்த்தி வந்து கலெக்டர் எந்திரிக்க சொல்லியிருக்காரு. அவர் இன்பநிதியோட நண்பர்களுக்காக.
இந்த செய்தியை நான் பார்க்கல. அது என்ன நடந்துச்சு தொலைக்காட்சியிலையும் பார்க்கல. நான் இன்னைக்கு தலைவர் பிறந்த நாளுக்காக காலையில் எழுந்திரிச்சு வெள்ளனியம் மற்ற பணிகளை பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். அதனால் பார்க்கல, அதனால தெரியாது. அதிகார அத்துமீறல் என்பது திமுக ஆட்சியிலே தொடர்கதையாக இருக்கிறது. ஆகவே ஒன்று மதுரையில் நடந்தது வந்து பெரிய புதுசோ புதுமையே கிடையாது.
தைப்பொங்கலுக்கு வந்து அதிமுக பிள்ளை வந்து தைப்பொங்கல் கொண்டாட ரொக்க பணம் கொடுத்தீங்க. இந்த வருஷம் கொடுக்கல. ஆனால் மக்கள் எப்படி தைப்பொங்கல் கொண்டாடினாங்க?
தைப்பொங்கலை வந்து மக்கள் வந்து யாரையும் நம்பி இருக்க மாட்டாங்க. அரசாங்கத்திலிருந்து உதவி செஞ்சா மகிழ்வோடு ஏற்றுக்கொள்வார்கள். புரட்சி தமிழர் எடப்பாடியோட ஆட்சியில் 2500 ரூபா கொடுத்து முழு கரும்பு கொடுத்து பொங்கலுக்கு தேவையான பொருள்களை கொடுத்து அவர்களுக்கு இல்லங்களிலே மகிழ்ச்சி பொங்க தைப்பொங்கல் வைப்பதற்கு தாய்மாமன் ஸ்தானத்திலிருந்து, குடும்பத்தில் ஒருவர் ஸ்தானத்திலிருந்து அந்த பணியை புரட்சித் தமிழர் எடப்பாடியார் செய்தார். இன்றைய திமுக அரசு 2500 ரூபாய் கொடுத்ததற்கு அன்றைக்கு ஏளனம் செய்து 5000 ரூபாய் கொடுக்கலாம் என்று சொன்னவர் தான் இன்றைய முதலமைச்சர். ஆனால் இன்றைக்கு ஒரு ரூபாய் கூட கிடையாது. ஒரு ரூபா கூட ஒரு பைசா கூட கொடுக்காமல் தைப்பொங்கல் நடத்த சொல்லி தைப்பொங்கலுக்கு பரிசு கொடுக்கிறார்கள். இதிலிருந்து தெரிந்து கொள்ள வேண்டும் மக்கள். அதிமுக ஆட்சி என்பது ஏழைகளுக்கான ஆட்சி, இல்லாத மக்களுக்கான ஆட்சி, உழைப்பவர்களுக்கான ஆட்சி, நெசவாளர்களுக்கான ஆட்சி, பட்டாசு தொழிலாளருக்கான ஆட்சி. திமுக ஆட்சி என்பது அவர்கள் குடும்பத்துக்கான ஆட்சி.
நீட் தேர்வு ரத்து செய்யப்படும், முதல் கையெழுத்து நீட் தேர்வு ரத்து செய்யப்படும் முதலமைச்சர் வந்து வாக்குறுதி கொடுத்தாரு. ஆனா இப்ப சட்டப்பேரவையில் வந்து இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வராதனால நாங்க நீட் தேர்வை கொண்டு வர முடியல அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காரு சார்.
இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்தா பண்ணிடுவாங்களா? இதைத்தானே வந்து நீட் தேர்வு செய்கிற அதிகாரம் தமிழக அரசுக்கு கிடையாதுன்னு சொல்லி இப்ப எங்கள் பொதுச் செயலர் எடப்பாடி அவர்கள் சொன்னாங்க. பல அரசியல் வல்லுநர்கள் சொன்னார்கள். அரசியல் கருத்துக்களை சொல்லுகின்ற பொழுதெல்லாம் நீட் தேர்வுடைய பிரச்சனைகளை சொன்னார்கள். ஆனால் இவர்கள்தான் சென்ற பொதுத் தேர்தல் 2021 பொதுத் தேர்தலில் திமுக ஆட்சிக்கு வந்தால் முதல் கையெழுத்தில் நீட் தேர்வு ரத்து செய்வோம்னு சொன்னாங்க. இப்ப எத்தனை கையெழுத்து போட்டாங்க? 1 லட்சம் கையெழுத்து, 1 கோடி கையெழுத்து வேற எல்லாத்தையும் வாங்கினாங்க. அதனால ஒண்ணுமே நடக்கல. அதனால வந்து மக்களை ஏமாற்றி மக்களிடத்தில் பொய்யான வாக்குறுதிகளை சொன்னோம், வென்றோம் என்பதற்கு அடையாளமாகத்தான் இப்போது அவரது பதில்கள் இருக்கின்றன.
அதிமுக பாஜக கூட்டணி வைக்குமா சார்?
அது சம்பந்தமான முடிவுகள் எல்லாம் வந்து எடப்பாடியார் பல முறை தெரிவிச்சிட்டார். கூட்டணி சம்பந்தமான முடிவுகளை அதிமுக ஆழ்ந்து யோசித்து தமிழக மக்களை பாதிக்காத வகையில், தமிழ்நாட்டில் எந்த சமுதாயத்தையும் பாதிக்காத வகையில், எந்த பகுதியைச் சேர்ந்தவர்களும் பாதிக்காத வகையில் முடிவுகள் இருக்கும் என்று சொல்லியிருக்கிறார். ஆக கூட்டணி முடிவுகளை பொதுச் செயலர் எடப்பாடி எடுத்து கொடுப்பார்.
2026 தேர்தலுக்கு எப்படி களப்பணி எப்படி இருக்கும், கூட்டணி வியூகம்லாம் எப்படி அமையும், உங்களுடைய செயல்பாடுகள்லாம் எப்படி இருக்கும் சார்? எவ்வளோ நம்பிக்கையோடு இருக்கீங்க வெற்றி வாய்ப்பு?
ஆட்சி அமைக்கின்ற அளவுக்கு வலுவான கூட்டணியை அதிமுக பொதுச் செயலர் எடப்பாடி அமைப்பார். திமுக அரசுக்கு எதிராக தமிழ்நாட்டு மக்களிடத்திலே ஒரு வெறுப்பு அரசியல் வந்திருக்கிறது. இந்த ஆட்சி மீது ஒரு கோபத்தில் இருக்கிறார்கள். ஆகவே அதிமுக தலைமையிலே மிக பலமான கூட்டணி உருவாகும். அந்த கூட்டணி தான் வெற்றி பெறும். எடப்பாடியார் முதலமைச்சராக வருவார். அதிமுக ஆட்சி அமைக்கும்.
இந்த எம்ஜிஆர் பாடலை சுட்டிக்காட்டி விஜய் வந்து திமுக அரசு மேலே விமர்சனம் பண்ணியிருந்தாரு. அதை பற்றி என்ன சார் நினைக்கிறீங்க? குறிப்பாக நீட் தேர்வு முதல் கையெழுத்துன்னு சொல்லி தான் ஏமாற்றி மக்களை ஏமாற்றி ஓட்டுவாங்க.
நடிகர் விஜயா?
ஆமாம், நடிகர் விஜய்.
இல்ல, நீங்க விஜயும் வந்து இப்ப எடப்பாடியார் வந்து அதிமுகவுடைய பொதுச்செயலாளர். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் ஆரம்பிக்கின்ற பொழுது, கட்சி ஆரம்பிக்கின்ற பொழுது திமுக எதிர்த்து தான் ஆரம்பித்தார். அதை சரியான வழியிலே கொண்டு செல்லக்கூடிய தலைவனாக எடப்பாடி இருக்கிறார். இன்றைக்கு கட்சி ஆரம்பித்திருக்கின்ற விஜய் அவர்களும் திமுகவுடைய அடக்குமுறை அரசியலை எதிர்க்கிறார், ஆணவ அரசியலை எதிர்க்கிறார்.
பல்வேறு திமுக கூட்டணி இருக்கக்கூடிய கம்யூனிஸ்டுகளும் மறைமுகமாகவும் எதிர்க்கின்றன, சில நேரங்களில் நேரடியாகவும் எதிர்க்கின்றன. விடுதலை சிறுத்தை போன்ற கட்சிகளும் அவ்வப்போது அரசுக்கு எதிரான கருத்துக்களை தெரிவிக்கின்றன. ஆக ஒட்டுமொத்தமாக பார்க்கின்ற பொழுது திமுகக்குள்ளேயும் திமுக எதிரான அரசியல் இருக்கிறது. ஆகவே திமுக அரசை யாருக்கும் பிடிக்கவில்லை. ஆகவே வலுவான கூட்டணி அதிமுக தலைமையில் அமையும். அதிமுக எடப்பாடியார் அதற்கான வியூகங்களை வகுப்பார். சரியான ஒரு வியூகங்களை அமைத்து ஒரு ராஜேந்திரமான முடிவுகள் எடுத்து வெற்றியை பெறுவோம்.
விஜய் அரசியலை பற்றி என்ன சார் நினைக்கிறீங்க? பொதுவாக அந்த இளைஞர்கள் கவரக்கூடிய வகையில் பேசுகிறாரு அப்படின்ற மாதிரி ஒரு டோன் இருக்கு.
இல்ல, நடிகர் விஜய் அவர்கள் அரசியலுக்கு வருகின்ற பொழுது இவரால் நிலைக்க முடியுமா, நீடிக்க முடியுமா என்ற ஒரு ஐயப்பாடு இருந்ததெல்லாம் உண்மைதான். இன்று அவர் நிதானத்தை பார்க்கின்ற பொழுது, அவருடைய நடவடிக்கையெல்லாம் பார்க்கின்ற பொழுது ஒரு அரசியல் தலைவர்கள் இயங்கக்கூடிய அளவுக்கு ஒரு பக்குவப்பட்ட ஒரு அரசியல் நோக்கி செல்கிறார். ஆகவே அவர் திமுக மீது வைத்திருக்கின்ற அதிருப்தி என்பது நிச்சயமாக எங்களுக்கு பலம்தான். இந்த ஆட்சி மீது அவர் சொல்கின்ற குறைகள் எல்லாம் அண்ணா திமுக மட்டும் சொல்லிக்கொண்டே இருந்தால் இவர்களுக்கு பிடிக்காது சொல்கிறார்கள் என்று சில பேர் சொல்வார்கள். நடிகர் விஜய் அவர்களும் இன்றைக்கு தமிழக வெற்றி கழகம் என்ற இயக்கத்தை ஆரம்பித்து அவருடைய பிரதான கொள்கையே திமுகவுடைய ஆணவ அரசியலை, அடக்குமுறை அரசியலை, அரசாங்கத்தை எதிர்க்க வேண்டும் என்ற எண்ணத்தின் அடிப்படையில் தான் உருவாக்கப்பட்ட காரணத்தினால் அது வரவேற்கத்தக்கதுதான்.
திமுக எதிர்ப்பு கட்சிகள் எல்லாமே பிரிஞ்சு பிரிஞ்சு இருக்குது. உதாரணத்துக்கு ஏடிஎம்கே ஒரு பக்கம், இன்னொருத்தர் ஒரு பக்கம், விஜய் ஒரு பக்கம் அப்படின்னு. இதை ஒன்றிணைக்கிறதுக்கு ஏதாவது நடவடிக்கை எடுப்பாங்களா?
நீங்க 2011 அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் 2010 நடந்த பெண்ணகர் இடைத்தேர்தலில் டெபாசிட் இழந்துச்சு. அடுத்த வருஷம் மறு வருஷம் 11 பொது தேர்தல், கூட்டணிக்கு ஆளே இல்லை, எல்லாம் பிரிஞ்சு பிரிஞ்சு இருக்காங்க கேள்வியை எல்லாருமே அம்மா இடத்துலையும் கேட்டார்கள், எல்லோரிடத்திலும் கேட்டார்கள். ஆனா 10 நாள் 15 நாளைக்கு முன்னாடி கூட்டணிகள் மல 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 மலன்னு திமுக இருந்து சரிஞ்சு வந்துச்சு. பல பிரிஞ்சிருந்த கட்சிகளை இணைஞ்சிச்சு. கேப்டன் விஜயகாந்த் அவர்களும் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தை அதிமுக கூட்டணியில் இணைச்சார், அம்மாவை பார்த்தாரு. கூட்டணி அன்னைக்கு பலமா உண்டாச்சு. அந்த வரலாறு மீண்டும் திரும்பும், வெற்றி உறுதி. தலைவர் எம்ஜிஆருடைய பிறந்தநாள் 108வது பிறந்தநாள். தமிழக மக்களுக்கு தன் வாழ்க்கையை அர்ப்பணித்து அள்ளி அள்ளி கொடுத்த வள்ளல், பிறருக்கு செய்கின்ற தண்ணியை பாக்கெட்டிலே கையை விட்டு எழுந்த நேரத்திலிருந்து உறங்கும் நேரம் வரை உதவி கொண்டே இருந்த, இறக்கும் வரை உதவி செய்த புரட்சித்தலைவர் எம்ஜிஆருடைய ஆன்மா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை வழிநடத்துகிறது. புரட்சி தலைவருடைய வழியிலே வந்த புரட்சி அம்மாவுடைய ஆன்மாவும் அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை வழிநடத்துகிறது. எடப்பாடியார் என்ற ஒரு உண்மையான அம்மாவுடைய விசுவாசி, தலைவர் விசுவாசி கையிலே கட்சி இருக்கிறது. ஆகவே இந்த கட்சி வெல்லும், அதிமுக ஆட்சி அமைக்கும். அதிமுகவுக்கு வீழ்ச்சி என்பதே ஒரு காலமும் கிடையாது, நிச்சயமாக வெல்லும்.
ARASIYAL TODAY YouTube சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க.